தீவிரவாதிகளின் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் வெப்ப அலை காரணமாகவே பெங்களூரு அணியின் பயிற்சி ரத்து செய்யப்பட்டதாக குஜராத் Cricket சங்கம் விளக்கம் அளித்துள்ளது. IPL eliminator போட்டிக்கு முன்னதாக அகமதாபாத் விமான நிலையத்தில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து குஜராத் போலீசார் எச்சரிக்கையின் அடிப்படையில் பெங்களூரு அணியின் பயிற்சி முகாம் மற்றும் செய்தியாளர் சந்திப்பு ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. மேலும் விராட் கோலியின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் தீவிரவாதிகளின் அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என குஜராத் Cricket சங்க செயலாளர் அனில் பட்டேல் தெரிவித்திருக்கிறார். குஜராத் கல்லூரி மைதானத்தில் பிற்பகல் 2 முதல் 5 மணி வரை பெங்களூரு அணி பயிற்சி செய்ய திட்டமிட்டதாகவும், ஆனால் கோடைக்காலம் என்பதால் 3 முதல் 6 மணி வரை பயிற்சி செய்ய திட்டத்தை மாற்றியதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதிக வெப்ப அலை காரணமாகவே பெங்களூரு அணியின் பயிற்சி ரத்து செய்யப்பட்டதாகவும் அனில் பட்டேல் தெரிவித்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.